வணக்கம். நம்ம கவனத்தை பத்தி நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் தப்பா இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, அடுத்த கொஞ்ச நேரத்துல உங்க மனசை நீங்க பாக்குற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு புது பார்வையை நம்ம பார்க்கலாம். நம்ம கவனம் சிதறும்போது உண்மையில அங்க என்னதான் நடக்குது? இது ஒரு சாதாரண கேள்வி மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்கு நாம வழக்கமா சொல்ற பதில் தப்பா இருக்கலாம். ஒருவேளை நாம இந்த கவன சிதறலை எதிர்த்து சண்டை போடுறோமே, அந்த முறையே தப்பா இருக்கிறதுனால தான் நமக்கு இவ்ளோ சோர்வா இருக்கும். இந்த கேள்விக்கான பதில் வேற எங்கேயும் இல்ல, நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு இடத்துல தான் ஒளிஞ்சிருக்கு. அது ஒரு கிளாஸ் ரூம். அங்க நடக்க போற ஒரு சின்ன சம்பவம் கவனத்தை பத்தின நம்மளோட மொத்த புரிதலையும் தலைகீழா மாத்த போகுது. வாங்க பார்க்கலாம். இந்த சீனை நம்ம எல்லாருமே எங்கேயாச்சும் பார்த்திருப்போம் இல்லையா? ஒரு பக்கம் ஒரு டீச்சர் ரொம்ப அக்கறையா பாடம் நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு ஸ்டூடெண்ட் கரும்பலகைய பார்க்காம ஜன்னலுக்கு வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். பார்த்த உடனே இது கவனக்குறைவுக்கு ஒரு சரியான உதாரணம்னு தோணுது இல்ல? அந்த பையனோட பதில் கேட்கறதுக்கு வேடிக்கையா இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு பெரிய உண்மை ஒளிஞ்சிருக்கு. அவனோட கவனம் பாடத்துல இல்லவே இல்ல. அதுக்கு பதிலா அந்த அணிலோட ஒவ்வொரு அசைவுலையும் அவன் முழுசா மூழ்கி போயிருந்தான். இங்கதான் நாம ஒரு விஷயத்த நல்லா கவனிக்கணும். அந்த பையனோட மனசு உண்மையில கவனம் இல்லாம இல்ல. அதுக்கு பதிலா அது ரொம்ப தீவிரமா கவனம் செலுத்திட்டு இருந்துச்சு. ஆனா தப்பான ஒரு விஷயத்துல. அவனோட கவனம் சிதறவே இல்லைங்க. அது மொத்தமா வேற ஒரு இடத்துக்கு மாறி இருந்துச்சு. இதுதான் கவனத்தை பத்தின முதல் ரகசியம். சரி, ஒரு விஷயத்துல முழுசா மூழ்கி போறதும் அப்புறம் அதுல இருந்து அப்படியே வெளியே வரதும் இது எப்படி சாத்தியம்? இந்த ரெண்டு நிலைகளையும் விளக்குறதுக்கு நம்ம பழங்கால ஞானத்துல ரெண்டு பவர்ஃபுல்லான வார்த்தைகள் இருக்கு. அது செறிவை பத்தின நம்ம புரிதலையே மாத்தி எழுத போகுது. அதுதான் மனோலயம் மற்றும் மனோநாசம். இந்த ரெண்டு வார்த்தைகள் தான் ஒரு விஷயத்துல கவனத்தை வைக்கிறதுக்கும் அதிலிருந்து விடுபடுறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை நமக்கு புரிய வைக்கும். முதல்ல மனோலயம்னா என்னன்னு பார்க்கலாம். ஞாபகம் இருக்கா அந்த பையனோட மனசு அணிலோட எப்படி ஒன்றி போச்சுன்னு? அதுக்கு பேர் தான் மனோலயம். அதாவது அவனோட மனசு அந்த அணிலோட செயல்கள்ல மொத்தமா கரைஞ்சு போயிருந்துச்சு. இப்போ இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு விஷயத்தை பார்ப்போம். அதுதான் மனோநாசம். மனோநாசம்னா என்னன்னா, ஒரு விஷயத்துல கவனமா இருக்கிறது மட்டும் நம்ம இலக்கு இல்ல, அதிலிருந்து விடுபடுறது தான் உண்மையான உயர்ந்த நிலைங்கிறத இது சொல்லுது. சரி, ஒரு விஷயத்தோட நம்ம மனசு ஒன்னா கலக்கிறது தான் மனோலயம்னா, அது எப்படி நமக்கு ஒரு ஆழமான புரிதலை கொடுக்கும்? இதை நாம புரிஞ்சுக்கிறதுக்கு நாமதேவர்ங்கிற ஒரு பக்தரோட கதை நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நாமதேவர் சாதாரண பக்தர் இல்ல, கடவுள்கிட்டே நேரடியா பேசுற அளவுக்கு பெரிய பக்தர். அதனால அவருக்கு கொஞ்சம் பெருமையும் இருந்துச்சு. ஆனா ஒரு ஞானியான குயவர் அவரை பார்த்துட்டு, உன்னோட ஆன்மீக பானை இன்னும் வேகலப்பா சொல்லிடுறார். பாருங்க, கடவுள்கிட்ட பேசுறவருக்கே இன்னும் பக்குவம் தேவைப்பட்டிருக்கு. இந்த அவமானத்துக்கு அப்புறம் கடவுளே நாமதேவரை ஒரு உண்மையான குருவை தேடி போக சொல்றார். அவரும் தேடி போறாரு. கடைசியா ஒரு பாழடைஞ்ச கோவில்ல ஒருத்தரை பாக்குறாரு. ஆனா அந்த குரு என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? புனிதமான சிவலிங்கத்து மேல காலை வச்சுட்டு ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. பார்த்தா இது ரொம்ப மரியாதை குறைவான செயல் மாதிரி தெரியும். ஆனா இதுக்குள்ளதான் ஒரு பெரிய பாடம் ஒளிஞ்சிருக்கு.
உடனே நாமதேவர், ஐயா தயவு செஞ்சு உங்க காலை அந்த புனித சின்னத்திலிருந்து எடுங்கன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த குரு என்ன சொல்றாரு தெரியுமா? மகனே, எனக்கு வயசாயிடுச்சு, நீயே என் காலை எடுத்து கடவுள் இல்லாத ஒரு இடத்துல வையின்னு சொல்றாரு. பாத்தீங்களா, கடவுள்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் இருப்பாருன்னு நினைச்ச நாமதேவரோட குறுகிய பார்வைக்கு இது எவ்வளோ பெரிய சவாலா இருந்திருக்கும். நாமதேவரும் குருவோட காலை எடுத்து வேற இடத்துல வைக்க முயற்சி பண்றாரு. ஆனா அவர் காலை எங்க வச்சாலும் அதுக்கு கீழே ஒரு புது சிவலிங்கம் தோன்றுது. தெய்வீகம் எல்லா இடத்துலயும் இருக்குன்னு அவர் உணர ஆரம்பிக்கிறாரு. கடைசியா வேற வழியே இல்லாம அந்த குருவோட காலை எடுத்து தன்னோட மடியிலேயே வச்சுக்கிறாரு. அந்த நிமிஷம் ஒரு அற்புதம் நடக்குது. நாமதேவரே ஒரு சிவலிங்கமா மாறிடுறார். அவர் கடவுளை எல்லா இடத்துலயும் பார்க்கல, அவரே கடவுளா மாறிட்டார். இதுதான் மனோலயத்தோட உச்சகட்டம். அதாவது ஒரு விஷயத்த வெறும் வெளியிருந்து பார்க்கறதில்ல, நீங்களே அதுவா மாறிடுறது தான் உண்மையான புரிதல். அப்போ இந்த கதையோட முக்கியமான கருத்து என்னன்னா, ஒரு மரத்தை நீங்க உண்மையிலேயே புரிஞ்சுக்கணும்னா உங்க மனசு ஒரு நொடியாவது அந்த மரமாவே மாறணும். இதுதான் மனோலயம். இதுதான் ஆழமான புரிதலுக்கான வழி. சரி, ஒரு மரமா மாறுறதுங்கிறது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நம்மளோட டெய்லி லைஃப்ல வர்ற டென்ஷன், கவலை, கோவம் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இது எப்படி உதவும்? இதை நாம புரிஞ்சுக்கணும்னா நம்ம உலகத்தை ரெண்டு பாகமா பிரிக்கணும். ஒன்னு அக உலகம், இன்னொன்னு புற உலகம். பாருங்க, இந்த அக உலகம்ங்கிறது நம்மளோட எண்ணங்கள், உணர்வுகள். இது நமக்கு மட்டும்தான் தெரியும். இதுல சரி தப்புன்னு எதுவும் கிடையாது. ஆனா புற உலகம் அப்படி இல்ல. அது நம்ம செயல்களால் ஆனது. அது மத்தவங்களுக்கும் தெரியும். இங்க சரி தப்புன்னு இருக்கு. நம்ம பண்ற பெரிய தப்பு என்ன தெரியுமா? புற உலகத்தோட ரூல்ஸ் எடுத்துக்கிட்டு நம்ம அக உலகத்துல இருக்கிற எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் சரி பண்ண பாக்குறது தான். அது ஒருபோதும் வேலைக்கு ஆகாது. இத புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. யோசிச்சு பாருங்க, உங்க பழைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் நடு ரோட்ல எல்லாரும் முன்னாடியும் உங்களை டக்குன்னு அரைஞ்சிருக்காரு. உங்களுக்கு எப்படி இருக்கும்? கோவம், வலி, அவமானம் எல்லாம் வரும். இது உங்க அக உலகத்துல நடக்கிறது. ஆனா கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு ஒரு தகவல் வருது, உங்க ஃப்ரெண்டுக்கு மனநலம் சரியில்லைன்னு. இப்போ என்ன ஆகும்? உங்க கோபம் மொத்தமா காணாம போய் அந்த இடத்துல பரிதாபம் வரும். இங்க கவனிங்க, வெளியே நடந்த சம்பவம் மாறவே இல்ல. அற விழுந்தது விழுந்ததுதான். ஆனா புரிதல்ல ஏற்பட்ட ஒரு சின்ன மாற்றம் உங்க உள்ளுக்குள்ள இருந்த உலகத்தையே மாட்டிடுச்சு. இது நம்மள ஒரு முக்கியமான கட்டத்துக்கு கூட்டிட்டு வருது. நாம இதுவரைக்கும் பேசின எல்லா விஷயத்தையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு அருமையான கடைசி கதைக்கு நாம வந்திருக்கோம். இது எதை பத்தின கதைன்னா, நம்ம மனசுல நாமளே சுமந்துட்டு இருக்கிற சுமைகளை பத்தின கதை. ஒரு இடத்துல ரொம்ப படிச்ச துறவிகளெல்லாம் ஒன்னா கூடி ஒரு பெரிய விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. விவாதம் என்னன்னா, இந்த உலகம் உண்மையா இல்ல நம்ம மனசு உருவாக்குன ஒரு மாயையா? அவங்களால ஒரு முடிவுக்கு வர முடியல. அதனால அங்க அமைதியா இருந்த ஒரு ஞானி கிட்ட போய் நீங்களே சொல்லுங்கன்னு கேக்குறாங்க. அந்த ஞானி எதுவும் பேசல. பக்கத்துல இருந்த ஒரு பெரிய பாறையை சுட்டி காட்டுறார். உலகம் ஒரு மாயேன்னு சொன்ன துறவி கிட்ட கேக்குறார், அந்த பாறை உண்மையா இல்ல அது வெறும் உன் மனசுல மட்டும்தான் இருக்கான்னு. அதுக்கு அந்த துறவி ரொம்ப பெருமையா, அது என் மனசுல மட்டும்தான் இருக்குன்னு சொல்றாரு.
உடனே அந்த ஞானி கேக்குறார், அப்படியா, சரி, அவ்ளோ பெரிய பாறையை உன் மனசுக்குள்ள சுமந்துட்டு இருக்கிறது உனக்கு ரொம்ப பாரமா இல்லையா? இந்த கேள்வியை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த பாறை உண்மையா பொய்யாங்கிறது முக்கியம் இல்ல. ஆனா அதை மனசுல நாம ஏன் சுமக்கணும்? அது எவ்ளோ பெரிய சுமை. இதுதான் நாம ஒவ்வொரு நாளும் நமக்கு நாமே செஞ்சுக்கிற ஒரு விஷயம்.
அதனால நான் இந்த ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிக்கிறேன். இன்னைக்கு நீங்க உங்க மனசுல என்ன மாதிரியான பாறைகளை சுமந்துட்டு இருக்கீங்க? ஒருவேளை உண்மையான விடுதலைங்கிறது ஒரு விஷயத்துல கவனத்தை குவிக்கிறதுல இல்ல, எந்த விஷயத்தை கீழே இறக்கி வைக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க.